எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. நம்ம ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். எப்படி நம்பர் கொடுத்தோம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஆறு, இரநூத்தி முப்பத்தேழு, எழுநூற்றி முப்பத்தேழு, நூற்றி இருபத்தேழுன்னு கொடுத்துருந்தோம். நூலில் தான் இன்றைக்கி வந்து நம்ம ஏபிசி த்ரீ டி வின்னிங்கை மிஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஏபிபிசிஏசியில் நம்ம சொன்ன எல்லா நம்பருமே வந்திருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்குது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இதை வந்து நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினே முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோங்க. முந்நூற்றி ப முந்நூற்றி எழுபத்தொன்று, முந்நூற்றி பதினேழுன்னு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மூணு ஏழுன்னே கொடுத்துருந்தோம். சரிங்களா, அறுநூற்றி முப்பத்தேழுன்னு கொடுத்துருந்தோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஃபுல்லாக பாஸ் ஆகி நமக்கு ஒரு மாஸ் வின்னிங்கை தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் இரநூத்தி முப்பத்தேழு கொடுத்துருந்தோம், நூற்றி முப்பத்தாறு கொடுத்துருந்தோம். சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எழுநூற்றி முப்பத்தேழு கொடுத்துருந்தோம். டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். இரநூத்தி முப்பத்தேழு, எழுநூற்றி முப்பத்தேழுக்கு நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றேழு, நூற்றி பதினேழு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா போர்டுமே உங்களுக்கு பாஸ் ஆகிருக்கும். இல்லைன்னா நான் ஐநூற்றி முப்பத்தேழு இந்த மாதிரி நம்பர் நிறையா நம்பர் இருக்குது, கொடுக்கலைங்க. என்னென்ன நம்பர் நமக்கு ஈஸியாக இருந்துச்சு, எந்த மாதிரியான நம்பரில் நம்ம வரும்னு நம்ம கொடுத்துருந்தோமோ ஆல் போர்டை வச்சு அந்த நம்பர் மட்டும் நம்ம இங்கே எடுத்து போட்டிருக்கோம். சரிங்களா, இது எல்லா நம்பருமே நம்ம வீடியோலேயே கொடுத்துருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து ஃபுல்லாகவே பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஏசியில் ஒன்று மூணு மூணு ஏழு அப்படின்றத நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஒன்று ஏழு வரும் அப்படின்றத நான் தெளிவாகவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். சரிங்களா, guessing வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று ஏழு வரும். அதனால தான் நான் ஒன்று ஏழை வந்து ஆல் போர்டு கொண்டு போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா, இந்த மாதத்துக்கு பத்து வின்னிங் வாங்கியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ரெண்டு நாளாக தவறிட்டு இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்கும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா ஒரு guessing இன்னும் சூப்பர் டெய்லியும் த்ரீ டி வின் பண்ணுற மாதிரி நம்ம கொஞ்சம் எடுத்து கொடுப்போம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். அதுக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வீடியோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்குங்க. அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் இங்கே எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அது அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து machine number guessing, M C guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா தெரியும். நூற்றி முப்பத்தி எட்டு, நூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துருப்போம், எழுநூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்துருப்போம். சரிங்களா? நூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருப்போம். அதேமாதிரி கீழேயும் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே கொடுத்துருப்போங்க. நம்ம என்ன நம்பர் வந்து நம்ம வீடியோவில் கொடுத்தோமோ அதிலேருந்து இதில் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எப்படி மாறி இருக்குன்னு சொல்லி எல்லா நம்பரும் மேட்ச் பண்ணி மாதிரி தான் எடுத்து கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். ஒன்று மூணு ஒன்று ஏழு மூணு ஏழுன்ற பேர்லாம் வந்து தட்டி தூக்குற மாதிரி நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அதனால் போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு பேர் எடுக்க முடியும். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டு தான் நான் உங்களுக்கு பின்னாடி ஷேர் பண்ணுறேன். அதில் எந்த மாதிரி பேர் வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ண முடியும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து எப்பயுமே நான் சொல்கிறேங்க, பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு வந்து ரெண்டு ஐம்பதுக்கு தான் நம்மளால் guessing எடுத்து கொடுக்க முடியும்னு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ ரெண்டு ஐம்பதுக்கு எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்லையும் நல்ல ஒரு வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதை மேட்ச் பண்ணால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். சரிங்களா? இது நம்ம வீடியோவில் கொடுத்தது மூணு ஏழு ஒன்று மூணு ஒன்று ஏழு அப்படின்றது இருக்கும். சிங்கிள் போர்டு மார்க் பண்ணியிருப்போம். அதேமாதிரி ஏழு ஒன்று ஒன்று ஏழு கொடுத்துருப்போம். அதுதான் வருன்றதை கீழேயுமே வந்து இது இந்த தான் வரும், த்ரீ டி அமையும் எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம். ஆல் போர்ட்லேயும் அதே வார்த்தை தான் சொல்லியிருப்போம், ஒன்று ஏழு தான் சொல்லியிருப்போம். அந்த மாதிரி தான் நம்ம தட்டி தூக்குன மாதிரி வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துருப்போம். சரிங்களா? நூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துருப்போம். எல்லா நம்பருமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதெல்லாம் நம்ம வீடியோவில் கொடுத்தது. நூற்றி எழுபத்தி ஒம்பது, நூற்றி பதினேழு, புரியுதுங்களா? இரநூத்தி முப்பத்தி ஏழு டேரெக்டாகவே நமக்கு வந்திருக்கோம். இரநூத்தி முப்பத்தேழு அதை வச்சு தான் எழுநூற்றி முப்பத்தேழு நம்ம அங்கே எடுத்து கொடுத்துருந்தோம். டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு. திரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து டேரெக்டாகவே ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஏழு மூணு மூணு ஏழு பேர் நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். வீடியோலையும் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் பேர் எடுக்கிறது பின்னாடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன் அதை. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் மீண்டும் மீண்டும் கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வந்து நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்குறோம். எந்த மாதிரி சப்போர்ட்னா உங்கள்கிட்ட வந்து காசாக பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று வந்து ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? இதுதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் மூணு ஒன்றுக்கு எங்கெங்கே இருக்குன்னு மார்க் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதேமாதிரி மூணு ஏழுக்குமே கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் நூற்றி முப்பத்தி ஆறு இதில் என்னென்னா நம்ம மிஷின் நம்பருமே இதில் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மிஷின் நம்பருக்கு அப்படியே கீழே, சரிங்களா, அறுநூற்றி பதினெட்டு, அதாவது நூற்றி எண்பத்தி ஆறு எட்நூற்றி அறுபத்தொன்று, அதுக்கு கீழே இருக்க அப்படியே இருக்க நம்பர் அடிச்சிருக்கு. சரிங்களா? இரநூத்தி முப்பத்தேழுன்னு அடிச்சிருக்கோம். அதுக்கு கீழே இருக்கிற நம்பருமே அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரோவில் இருக்கிற எல்லா நம்பருமே சரிங்க. புரியுதுங்களா? எட்நூற்றி அறுபத்தொன்று நூற்றி எண்பத்தாறுக்கு கீழே இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு நூற்றி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு. இந்த மாதிரி தான் நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். நூற்றி முப்பத்தி ஆறுமே இருக்கும். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இதான் ஸ்க்ரீன்ஷாட்டில் எந்த மாதிரின்னு சொல்லி நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்க, நம்ம போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம டெய்லி வின்னிங் கொடுக்குறோம், டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வீடியோலையும் சரி இதுலேயும் சரி நல்ல ஒரு வின்னிங், எல்லா போர்டுமே பாஸ் ஆகிற மாதிரி வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். நம்மளை நிறையா பேர் ஃபாலோ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளோட கெஸ்ஸிங்காக எதிர்பார்க்குறாங்க, நம்மளை விரும்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குற மாதிரி எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? அதுக்காக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அதுவே பண்ண மாட்டேன்றீங்க. ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, நூறு லைக் தான் பண்ணுறீங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அப்படியே எம்சி guessing குரூப்லேயே நம்ம பட்டு போட்டு போயிடலாம். வீடியோ எடுத்து நம்ம சேனலில் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்கணும்னு இல்லைங்க. சிம்பிளாக சேனலில் நம்ம ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு போயிடலாம். அதுக்காக சொல்கிறோம், ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. அதுக்காக லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணுறது மூலயமா நீங்கள் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து பேர் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டு தூக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேங்க. அந்த மாதிரி டெய்லியும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டே இருக்குது. இருந்தாலும் டூ டி பாஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு ஒரு மாஸ் வின்னிங். இரநூத்தி முப்பத்தேழு, எழுநூற்றி முப்பத்தேழு பிசி டேட்டா வின் பண்ணியிருக்கோம். நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ஆறு, நூற்றி தொண்ணூற்றேழு, ஒன்று ஒன்று ஏழுன்னு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று மூணு மூணு ஏழு ஒன்று ஏழுன்னு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing ரொம்ப எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.